ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வெளியூர் அம்மாள் அடிக்கடி தரிசனத்துக்காக ஸ்ரீமடத்துக்கு வருவார். அதனால் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் தொண்டர்களுக்கு நன்றாக அறிமுகமானவர். அவர் ஒரு தடவை தரிசனத்துக்காக வந்தபோது வித்யார்த்தி நாராயண சாஸ்திரிகள் என்பவர் பெரியவாளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். வந்த அம்மையார் அவரிடம் குசலம் விசாரித்துவிட்டு பெரியவாளிடம் ஒரு கேள்வி கேட்கப் போவதாக தெரிவித்தார். என்ன கேள்வி? எங்க தோப்பு புளிய மரம் நாலு வருஷமாய் காய்க்கவில்லை, என்ன காரணம்னு பெரியவாளை கேட்கணும். வித்யார்த்திக்கு கோபம் வந்தது. பெரியவாளிடம் ஆன்ம விஷயங்கள், ஈஸ்வர பக்தி பூஜை பற்றி பேசலாம். உங்கள் வீட்டு புளிய மரங்கள் காய்க்கவில்லை என்றால் அவர் என்ன செய்வார்? இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது என்று கடிந்து கொண்டார். பெரியவாள் பக்கத்தில் இன்னொரு சிஷ்யர் இருந்தார். அந்த அம்மா என்ன சொல்றா கேளு என்றார் பெரியவாள். அவர் விசாரித்து விட்டு சென்றார். அவ தோப்பிலே புளிய மரங்கள் எல்லாம் நான்கு வருஷமாக காய்க்கலையாம். பெரியவாள் சொன்னார்கள், புளிய மரத்து பிசாசுன்னு கேள்விப்பட்டிருக்காளான்னு கேட்டுட்டு வா. கேள்விப்பட்டிருக்கேன். தோப்பிலே புளிய மரங்களில் பிசாசு இருப்பதாக ஊர்க்காரர்கள் சொல்வார்கள். அந்த அம்மையார் குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி பெண்மணி கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த விவரம் அந்த அம்மாளுக்கு தெரியுமான்னு கேளு என்றார் பெரியவா. கேள்விப்பட்டிருக்கேன். என் மாமனோரோட அப்பா அந்த மூத்த சம்சாரத்தை ரொம்பவும் கொடுமைப்படுத்தினாராம். இம்சை பொறுக்காமல் அவர் கிணற்றில் குதித்து உயிரை விட்டாராம் அம்மாள் கூறினார். இந்த மாதிரியான ரகசிய குடும்ப சமாச்சாரங்களெல்லாம் பெரியவாளுக்கு எப்படி தெரிகிறது என்று அந்த பெண்மணியோட வந்தவர்களுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, அவமானமாகவும் இருந்தது. பெரியவாள் அப்போது பிரசித்தமாக இருந்த ஒரு மந்திரவாதியிடம் போய் பரிகாரம் பண்ணிட்டு ராமேஸ்வரத்தில் திலஹோமம் பண்ணச் சொன்னார்கள். இவ்வளவையும் செய்து முடித்த பிறகு புளிய மரங்கள் நன்றாக காய்க்கத் தொடங்கின. முதல் உழுக்களில் கிடைத்த புளியம்பழங்களில் ஒரு கூடை நிறைய எடுத்துக்கொண்டு வந்து பெரியவாள் முன்பு வைத்தார் அம்மையார். இனிப்பான புளியம்பழங்கள். பெரியவாள் கையை தூக்கி ஆசீர்வதித்தார்கள். பெரியவாள் அனுகிரகத்தால் என்னோட மாமியாரின் தாயாருக்கு நல்ல கதி கிடைத்தது என்று கண்களில் நீர்மல்க கூறினார் அம்மையார். துர்மரணம் ஏற்பட்டால் அந்த உயிர் ஆவியாக அலைந்து தவிக்கிறது. அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டால் தவிக்கும் உயிர் மேலுலகம் போய்விடுகிறது. அதனால கண்டிப்பாக திலஹோமம் பண்ணி அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் சுபிட்சமாயிடும்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.